யாருக்காவது டீ வேணுமா? யாருக்காவது டீ வேணுமா?
என் வயசுல பெரியவரு, வயசான ஆளு அப்படின்னு ஒரு மதிப்பு மரியாதையா அண்ணனை கூப்பிட்டல, நீ எப்படி கூப்பிடு?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. அட ஏங்க, நான் உங்களை சொல்லலைங்க, நான் அவங்கள டீ எது வேணுமா அப்படின்னு கேட்டேங்க.
அது டீ வேணுமான்னு கேட்கணும்.
ஆமாங்க.
ஏன்டா டீ வேணுமான்னு கேட்பேன்.
அட போண்டா டீ வேணுமா அப்படின்னு கேட்டிருந்தேன். ஏன் வந்துருக்கிற?
அண்ணா அதுமில்ல போனால் போகட்டுமே.
ஏங்க ஆயா கூத்து பிடிச்சி கிளம்பு.
வாங்க, எந்த கூத்து முடிஞ்சு போச்சு?
ஏன் அப்ப நீ தான் போனா போடுறீங்களே.
இப்போதான் நம்ம கூத்த ஆரம்பிச்சிருக்கிறான்.
அட அப்படியா?
என்ன 10 வேச்சு வந்துருச்சு தெரியுமா தெரியாது?
ஐயா சத்தியமா எனக்கு தெரியாதுடா.
நமதுருமை இதோ நாட்டுக்கு நாடு அருமையும் பெருமையும் திறந்த வந்தோரை வாழ வைக்கும் நமது நீர்வளம், நிறைவளம், பனைவளம், பயிர்வளம் நீர் தாழ்ந்த புண்ணிய பூமி நமது தாய்நாடு தமிழ்நாடு.
சரி, மகாநாடு அழகுதிர பொன்னாடி. ஆமாங்க. புண்ணிய பூமி. ஆமாங்க.
மற்றுமா தேசத்திற்கு ஒரு உறுதியான நாடு.
ஆஹா, நாடு நாடு
இது என்ன ஊரு?
இதுங்களா? நம்ம சோறு திண்ட ஊர். நம்ம சோறு திண்ட ஊருக்கும் பக்கத்து ஊர்.
நீங்க கம்முன்னு இருந்தா அவன் கம்முன்னு இருப்பான்.
டேய் என்னடா வேணும் உனக்கு? சம்பளமா வாங்கிட்டு போறது கம்மனே தர்றா. டேய் சாமி,
இப்பேர் கொண்ட என்னடா ஊரு இது?
வர வர்றீங்க. நான் ஒரு நோட்டீஸ் வச்சுக்கிறேன்.
என்ன ஊரு அது?
டேய் டேய், இப்போ நீ உங்க மேலே நான் உங்க மேலே கூத்துறேன். பிளாடி பகர் கண்ட்ரி புரோட்டா ரொட்டி.
உங்க சத்தத்தை அடக்கணும். மறுபடி பேசினா அவங்க
அவங்கெல்லாம் படுத்து தூங்குறாங்க, இவங்க தூங்க மாட்டேங்கிறாங்க. யாரா உங்களுக்கெல்லாம் கூத்துன்னு சொன்னாங்க?
நமதருமை
அந்த தேடியால் சொன்னாங்களா? ஐயோ தும்பத்தர் ரேடியோவில சொன்னாங்களாமா?
கல்லுங்காட்டு வளம் என்றால் நம்மளை போல் ஒரு நாடக நடிகருக்கு பெற்ற வீட்டுக்கு பிள்ளை சென்று விட்டால் எப்பேர் கொண்ட பிரச்சனையும் அந்த தன்மை போலவே நமதுருமை ஆண்களாக பிறந்த பெண்களாக பிறந்த நமது சிறியோர் முதல் பள்ளிக்கு செல்லக்கூடிய பிறத்ததோர் ராஜ்யசபை இது தெய்வலோகத்தில் கூடினார்.
ஆமாங்க. ஆமாங்க. சரி. அப்பாமார்கள், அரைபெரு தாய் உள்ளமார்கள், பெரியோர் வரை, மாணவி மாணவர்கள் முதல் ஆமாங்க தேவர் சபை,
இன்று பூலோகத்தில் கூடியபடியால்
நமக்கோ ராஜ பெருத்த புண்ணிய சபை, ஆமாங்க.
பெருத்த ராஜ புண்ணிய சபை. இந்த புண்ணிய சபையானது எதற்காக அரங்கேற்றம் என்றால் நமது ஆமா வேண்டுதலை நாடகம்.
ஆஹா, ஆமாங்க வேண்டுதல் நடக்குங்க. ஆமாங்க ஆமாங்க
யாரு கடை வச்சாலும் முனியப்பனுக்கு கடை வைக்கக்கூடாதா?
ஆமாங்க. கடமை கூடாது.
அதனால் படிக்கு இவ்விடத்திலே நமது அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன்
ஆமாங்க. அடடா, ஆமாங்க ஆமாங்க.
நமது முனியப்பன் சாமிக்காக வேண்டி வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால் பிறத்ததோ ராஜசபை நமது இன்றைய தினத்திலே ஈரோட்டை சேர்ந்த கலைமகள் நாடகசபா உயர் திரு வாத்தியார் அடுக்குபாறையை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய எங்கள் ஆருயிர் தந்தையாகப்பட்ட மணி வாத்தியார் இவ்விடத்திலே முத்து முனியப்பனுக்காக நாடகம் நடத்திக் கொண்டிருக்கிறோம்.
காரணத்தினால் ஆமாங்க. ஆமாங்க. ஆஹா, ஆமாங்க. அடடா, ஆமாங்க.
ஆமாங்க ஆமாங்க, நாடகம் நாடகம் நடந்து கொண்டிருக்கிறோம்.
எப்படி உண்மை நம் வைத்த நாடகம் என்ன?
ஆமாம், அருமையா நாடகம் ஸ்ரீ மகாபாரதம்.
எப்படி?
மகாபாரதம் ஓர் பாகமாய் விழுங்கறக்கூடிய காளிமாரி சண்டை.
காளிமாரியம்மன் சண்டை அல்லது குணசீலன் பட்டாபிஷேகம் இப்பேர் கொண்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாடகத்திலே இந்நேர வேளையிலே அது மட்டும் இல்லாமல் படிக்கு இந்நாடகத்தை வைத்தார் அல்லவா, இவர்களெல்லாம் எப்படி இருக்க வேண்டும்?
ஆமாங்க, பட்டாபிஷேகம் நாடகத்திலே வேலையிலே இல்லாமல் படிக்கு. ஆமாங்க, எப்படி இருக்க வேண்டும்?
இந்நாடகத்தை காண வந்தார் அல்லவா, நமது உள்ளூர் ரசிபது மக்களும் நமது வெளியூர் ரசிபது மக்களும் இந்நாடகத்தை குளிர் என்று வாராமல் படிக்கு, மழை என்று வாராமல் படிக்கு இவ்விடத்திலே நமக்காக வேண்டி நமது சொந்த பந்தங்கள் எல்லாம் இந்த நாடகத்தை கண்டு கழித்து கொண்டிருக்கிறார்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, பாராமல் படிக்கு. ஆமாங்க ஆமாங்க. அடாடா. ஆமாங்க. ஆமாங்க.
இந்த முனியப்ப நிழலால் இவர்களெல்லாம் எப்படி
ஆஹா, எப்படி
அகிலாண்ட கோட பிரம்மாண்ட நாயக, அகிலாண்ட கோட பிரம்மாண்ட நாயக, நீ வெள்ள குதிரை ஏறி முனியப்படி வெள்ள குதிரை ஏறி முனியப்படி பத்தரையோ காத்தருள்வாய். நீ கோழி முட்டை கண்ணழகன், முனியப்பன் கோழி முட்டை கண்ணழகன், எங்கள் முனியப்பன் சாமி கோடாளி பல்லழகன். அந்த ஓடாத பேய்கள் எல்லாம், ஓடாத பேய்கள் எல்லாம்
முடியப்பா?
எங்கள் முனியப்ப சாமி ஓட்டி வைக்கும் சத்தினியே.
ஓடியா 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 முடியப்பா.
முனியப்பா ஆடாத பேய்கள் எல்லாம், ஆடாத பேய்கள் எல்லாம் எங்கள் முனியப்ப சாமி ஆட்டி வைக்கும் சத்தியப்பா. முனியப்ப எப்படி வரார்?
எப்படி வர?
அவர் ஏறினாரா? அவர் எழுந்தாரா?
எங்க அம்மா எங்க? எந்த வீட்டுக்கு?
அவர் ஏறினாரா? முனியப்பன்
நான் போய் பெரியம்மா கூட்டு வரேன்.
அவர் அவர் எழுந்தார முனியப்பன் அவர் கோழி முட்டை கண்ணழக அவர் கண்ணழக ஐயா கோடாலி பட்டழக அந்த வெள்ளடல குதிரை மேலே குதிரை மேலே அந்த வீட்டருவ கையில் கொண்டு அந்த கோழி முட்டை
அடோங்க அப்பாடப்பா, என்னடா கொளுத்து கொளுத்து கொளுத்துறாங்க. டேய் சண்டாளா, என்ன வேணும் உனக்கு?
டேய்,
சாமி.
அகிலாண்டு கோடி பிரம்மாண்ட நாயகன் நாயகனுடைய நமது முனியப்பனுக்காக வேண்டி நமது ரசிக பொதுமக்கள் வேண்டுதல் நாடகம் வைத்தால் இந்த இடத்துல நமது ரசிக பொதுமக்கள் எல்லாம் நம் நாடகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆஹா. ஆ. சரி. ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க. ஆ. ஆ. ஆமாங்க. ஆமாங்க.
இந்த இடத்துல இவங்க எல்லாம் எவ்வளவு ஒரு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கிறாங்களோ அவ்விதமாகவே அவர் குடும்பம் இருக்க எங்கள் கலைக்குழு சார்பாக, மணிவாத்தியார் சார்பாக நெஞ்சார்ந்த 100 கோடி வணக்கம் அனைவருக்கும்.
ஆ. ஆ. அடடா. ஆமாங்க. ஆ. ஆமாங்க. சார்பாக, அடடா. ஏங்க சாமி.
காவலரே, இப்ப உண்ட ராஜசபை, இந்த ராஜசபையிலே காளிவாரி சண்டை இப்ப உண்டு ஒரு சிறப்பு வாய்ந்த நாடகத்திலே இந்நேர வேளையிலே தர்பார் விஷயமாக வந்தேனே.
ஆமாங்க. ஆ. சண்டை. நாடகத்திலே வேலையிலே ஆமாங்க வந்தீங்களே.
நான் யார்?
யாரு?
என்னுடைய பெயர் நான் கேள்.
பேர் என்ன? ஆ, நீங்க யாரு? உங்க பேர் என்ன? அப்பா அம்மா யாரு? எந்த நாடு? எந்த நகரம்? எல்லாம் எதுக்கு வந்தீங்க? எல்லாம் சொல்லுங்க சாமி.
ஒவ்வொன்றாக சொல்வேன்.
ஆ.
தெல்லிய நீரிலே துள்ளிய மின்கள் தெளிவுடன் சொல்வேன்.
ரைட், ஓகே, வண்டர்ஃபுல் சொல்றேன்.
ஒழுக்கமாக கேள்.
ஆ,
சொல்லட்டுமா? அட குருகுல பக்கத்திலே நகர் பிறந்தோம் தந்தக்கூடா
அடேங்க அப்படிப்பா. எப்படி ஐயா எழுந்திரிச்சு பாரு.
டேய், இப்பதானே சொல்றேன்.
ஐயா எழுந்திரிச்சு பாரு. எந்திரிச்சு உட்கார. தடுப்பூசி போடுறாங்களாமா சளிக்கு. எந்திரிச்சு பாரு. போட்டுக்கிட்டிய
ஏய்
தடுப்பிட்டு வந்தாயே போட்டுக்கிட்டேன்.
நான் தப்பு தப்பா பேசாதனா,
நான் பேச மாட்டேன் தம்பி. ஏன்டா தம்பி?
எனக்கு பிடிக்காது.
உனக்கா?
ம்.
சரி தம்பி. ஏ இளவரசி
அறிந்தாய்?
எப்படிங்க?
இப்ப நான் சொன்னேனே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சேன்.
அந்த ஐயா கேளுங்க பாருங்க.
அந்த ஆயா தூங்கிட்டே இருக்குது, எப்படி தெரியும்?
அந்த ஐயா பொம்மை டிவி பார்த்துட்டு இருக்குது. ஏங்க நீங்கள் யாரு?
என்ன? சரி.
பேர் என்ன?
ஆ ஆ
எந்த நாடு? எந்த நகரம்? அப்பா யாரு?
என் குலம் என்ன?
என்ன குலம்?
என் குலமானது சந்திரனால் உருவாக்கப்பட்டது.
அடடா.
என் குலமோ சந்திர குலம்.
அட குலமோ சந்திர குலம்.
உண்மை.
சரிங்க சரிங்க. குலம் சந்திர குலம். தாங்கள் பேர் எப்படி?
சரியான சந்திர குலம், கோடு தவறாத குருகுலம்.
குருகுலம்.
நாடுகள் எத்தனை?
எத்தனை?
இது வந்து என் குலம். எனக்கு நாடு இருக்கின்றது.
அப்படிங்களா?
உண்மை.
உன் நாட்டு பேருங்க?
அகில உலகத்திலே நாடுகள் இருப்பது 56 நாடு.
56 நாடுகள்.
56 நாட்டிலே நீர்வளம், படைபலம், பயிர்பலம், நீர் தாழ்ந்த புண்ணிய பூமி.
நீர்வளம். அடாடா.
என் நாடோ டெல்லி என்று மத்திராபுரம் என் நாடு.
என்னங்க?
டெல்லி என்று சொல்லக்கூடிய அத்தினாபுரம் என் நாடு.
சரிங்க. அப்படி நாடு அத்தினாபுரமாக இருந்தாலும் உங்க பேர் எப்படிங்க?
உண்மை. சரி.
உங்க பேர் என்னங்க?
என்ன நான் சொல்லலையா?
எங்க சொன்ன? சொன்னியா?
இவரு தூங்கிட்டேன்.
ஐயோ, உங்க பேர் என்னங்க?
ஆயா நான் சொன்னேன் தானே.
என்ன சொன்னாரு அவர்? சொல்லு. என்ன சொன்னாரு? என்ன அதுதான் என்ன பேர் அவர் பேரு? பேரு மட்டும் சொன்னாரு, ஆனா என்ன பேருன்னு தெரியல. எப்படிங்க?
நமது கேட்டுக் கொடுப்பது, கேறாமல் உதவி செய்வது, அவ்வளவுதான்.
மனித குணங்க, தெய்வ குணம் படைத்தவர்.
பீரோவில் காசு பணம் இருந்தாலும் ராஜ்யசபையில் பேர் சொல்லுமா?
சொல்ல சொல்லாதுங்க.
பெயரே வேண்டாம்.
ஆமா, பேரை வைக்கிறேன்.
டேய், பேர் வேணாம்னு
ஆஹா,
பெரிய மனசோட
பெரிய மனசுடா.
நல்ல மனசுங்க.
உன்ன மாதிரி புடிங்க புடிங்க திங்கிறவனுக்கு எனக்கு தெரியல.
ஆமாங்க. நானா?
ஆமா,
நான் பின்னுக்காச்சு வாங்கி வாங்கி கொண்டு போய் பேக்கில் போடுறது மட்டும் தெரியுது, யார் எடுத்து தின்றாங்கன்னு தெரியல.
யார் உன் பொண்டாட்டியே எடுத்து பையில போட்டுக்கோ.
இல்ல இல்லைங்க, என் பேகை தொல்லை ஒரு முதல்ல நீ ஒன்று தான் சாமி.
உங்களை கை காமிக்கிறாங்க.
அது கொடுத்துனா உன் கையில் ஒரு உயிர் போகணுமா?
இப்போ போனா போயிட்டு போதுன்னு கொடுக்குறோம்.
சரிங்க. ஏங்க தங்கள் பேர் எப்படி?
அக்கா அக்கா கோ என்ன குசுரா அப்படி என்ன பிரச்சனை வருமா?
அக்கா கந்தரத கந்தாயி. ஒரே பேச்சு வராது.
தயவு செஞ்சு யாரும் வாயில மட்டும் பேசாதீங்க.
டேய், அப்புறம் எப்படிடா பேசுறது?
காவலா, என் பெயர் என்ன?
பேர் என்ன?
நான் எப்படியாப்பட்டவன் எல்லாம் அறிவாயா?
எப்பேற்பட்டவன்? எப்படிங்க தாங்க சொன்னா தெரியுங்க.
ஆ? ஐ,
ஆயா, டீ எவ்வளோ?
உங்களுக்கு தான்.
டீ ஒன்று கொடுக்கட்டு.